சான்றோர் மக்களின் இந்திய மதங்களை விட்டுவிட்டு போகாதீர்கள். அறியாமல் போனவர்கள் திரும்புங்கள் இந்திய தங்கள் தாய் மதங்களுக்கு. குறள்: இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. விளக்கம்: கடவுளின் மெய்ம்மை புகழையே விரும்புபவரிடம் அறியாமையால் நிகழும் மதமாற்ற தீய சக்திகளிடம் பணம் வாங்குவது, மதமாற்ற தீய சக்திகள் சொல்வதை நம்பி மதம் மாறுவது ஆகிய இருவினையும் நிகழாது. இந்துக்கள் இடையே சாதி, இன, மொழி, வழிபாடு மோதல்களை உருவாக்கி இந்துக்களை பிரித்து மதமாற்றங்கள் செய்வதை தடுக்க, மதமாற்றங்கள் செய்யும் தீய சக்திகளை வேரோடு ஒழிக்க இந்துக்களே ஒருங்கிணைவோம், பி. ஜே. பி.,யில் சேருவோம், பி. ஜே. பி.,க்கு வாக்களிப்போம், தமிழ் இறைவன்களை வழிபடும் தமிழர்கள் ஆட்சியை அமைப்போம். சான்றோர் மக்களின் இந்திய மதங்களை விட்டுவிட்டு போகாதீர்கள். அறியாமையால் போனவர்கள் திரும்புங்கள் இந்திய தங்கள் தாய் மதங்களுக்கு.